M G R என்ற மூன்றெழுத்து மந்திரம் தமிழக மக்களை ஆக்கிரமித்தது என்றால் அதற்கு அவரது திரையுலக வெற்றி பயணம் மிக முக்கிய காரணமாகும். அவருக்கு திரையுலக வாழ்க்கை அவ்வளவு எளிதாக அமைந்துவிடவில்லை.
நிராகரிப்பையும் அவமானங்களையும் கடந்து M G R பெற்ற வெற்றி பிரம்மாண்டமானது. எம்ஜிஆரின் திரையுலக வெற்றி குறித்து இன்றைய பகுதியில் காண்போம்.
M G R சின்ன சின்ன வேடங்களில் நடித்து வந்த சமயத்தில் நாராயணன் கம்பெனி என்ற நிறுவனம் தாங்கள் எடுக்க இருந்த சாயா என்ற படத்தில் அவரை ராணா வீர்சிங் என்ற கதாபாத்திரத்தில் நடிக்க ஒப்பந்தம் செய்தது. கதாநாயகியாக அந்நாளில் பிரபல நடிகையாக இருந்த டி வி குமுதினி நடிக்க இருந்தார். படப்பிடிப்பின் போது ஒரு காட்சியில் எம்ஜிஆர் சரியாக நடிக்காததால் ஆத்திரமடைந்த குமுதினியின் கணவர் ஒரு புதுமுகத்துடன் தன் மனைவி நடிக்க மாட்டார் என கூறி குமுதினியை அழைத்துச் சென்று விட்டார். இதனால் படத்திலிருந்து எம்ஜிஆர் நீக்கப்பட்டார். இதே குமுதினி எம்ஜிஆரின் வாசல் தேடி வந்து ஏலம் போக இருந்த தன் வீட்டை பெற்ற கதை பின் நாட்களில் நடைபெற்றது. இயக்குனர் எல்லிஸ் ஆர் டங்கன் தான் இயக்கிய சில படங்களில் துணை நடிகராக வந்து போன எம்ஜிஆரை ஜூபிட்டர் நிறுவனம் தயாரித்த மந்திரிகுமாரி படத்தில் கதாநாயகனாக ஒப்பந்தம் செய்தது கௌரவ குறைச்சலாகப்பட்டது. எனவே படப்பிடிப்பை வேண்டா வெறுப்பாக தொடங்கி எம்ஜிஆரை எந்த அளவுக்கு புண்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு புண்படுத்தி நடிக்கச் செய்தார். மதிய வெயிலில் அனல் கொதிக்கும் சேர்வராயன் மலை சுடுபாறையில் எம்ஜிஆரை படுக்கச் செய்து நாள் முழுவதும் படப்பிடிப்பு நடத்தி எம்ஜிஆரின் உடலை புண்ணாக்கினார் டங்கன். இதே எல்லிஸ் ஆர் டங்கன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்றில் எம்ஜிஆர் முதலமைச்சராக கோட்டையில் அமர்ந்திருக்கும் போது கசங்கிய ஆடைகளுடன் எம்ஜிஆரிடம் உதவி கேட்டு வந்த நிகழ்ச்சியும் நடைபெற்றது. லண்டனில் தனது சொத்துக்களையெல்லாம் இழந்த டங்கனுக்கு சொந்தமான ஊட்டி எஸ்டேட்டை விற்க எம்ஜிஆர் உதவினார். அதன் பிறகு எம்ஜிஆரின் வெற்றி பயணம் நான்கு கால் பாய்ச்சலில் சென்றது. எம்ஜிஆர் நடித்த நூற்று முப்பத்தி ஆறு திரைப்படங்களில் நூறு நாட்களுக்கு மேல் ஓடி வெற்றி கண்டவை மட்டும் எண்பத்தி ஆறு திரைப்படங்களாகும்.
ஒரு பெண்ணை ஆண் எதற்கு கல்யாணம் செய்து கொள்கிறான்?
ஊர் விஷயங்களையும் உலக விஷயங்களையும் தெரிந்து கொள்ள.
ஆ.
தமிழக நடிகர்களிலேயே முதன் முதலாக நடிப்புக்கான தேசிய விருதை பெற்றவர் எம்ஜிஆர். ரிக்ஷாக்காரன் படத்தில் நடித்ததற்காக அவருக்கு இந்த விருது வழங்கப்பட்டது.
இவனா இவனை பார்த்தாலே பெரிய குற்றவாளி மாதிரி இருக்கு. இவங்க குற்றவாளி கண்டுபிடிக்கிறது. போங்கப்பா, இந்த நேரத்துல வந்து காமெடி பண்ணி.
நல்ல குணங்கள் நிறைந்த கதாபாத்திரங்களையே எம்ஜிஆர் தேர்வு செய்து நடித்தார். சிகரெட் பிடிப்பது போன்று நடிப்பதை தவிர்த்தார். இவருடைய சக நடிகர்களுள் ஒருவரான எம் ஆர் ராதாவால் சுடப்பட்டு தெளிவாக பேசும் திறனை இழந்தபோதும் அவருடைய நட்சத்திர வலிமை குறையவே இல்லை. அவருடைய புதிய பாணி பேச்சை ரசிகர்களும் மக்களும் ஏற்றுக்கொண்டனர்.
ஒருவேளை ஸ்டேஷனுக்கு வந்தா ஃப்ரெண்டு மாதிரி பேசுவியா?
ராமு, நீங்க இங்கே வந்தீங்க?
பாரா, ஏகப்பட்ட மரியாதையே.
கேள்விக்கு பதில். ஏன் வந்தீங்க?
என்ன கமலா வர சொன்ன.
ரெண்டு பேருக்கு என்ன சம்பந்தம்?
ஒன்றும் பிரமாதம் இல்லை, லவ் தான்.
நாளை எம்ஜிஆர் பற்றிய சுவையான குறிப்புகள்.
பொய்மை எப்போதும் ஓங்குவதும் இல்லை, உண்மை எப்போதும் தூங்குவதும் இல்லை. கண்ணை நம்பாதே.